மகர ராசி நேயர்களுக்கு இந்த ஆகஸ்ட் மாதம் எப்படி இருக்குன்னு நம்ம பார்க்க போறோம். உங்க ராசிநாதன் சனி ரெண்டாம் இடத்துல இருக்காருங்க, வக்ரமா இருக்காரு. மூணாம் இடத்துல ராகு மீன ராசியில் இருக்காங்க. அஞ்சாம் இடத்துல பூர்வ புண்ணிய ஸ்தானத்துல செவ்வாய் குரு ரிஷப ராசியில் இருக்காங்க. ஏழாம் இடத்துல சூரியன் கலத்திர ஸ்தானத்துல சூரியன் கடக ராசியில் இருக்காங்க. எட்டாம் இடத்துல புதன் சுக்கிரன் சிம்ம ராசியில் இருக்காங்க. ஒன்பதாம் இடத்துல கேது கன்னி ராசியில் இருக்காரு. இதுதான் ஆகஸ்ட் மாதம் ஒன்னாம் தேதிக்கு உண்டான கிரக நிலைகள். ஆகஸ்ட் மாதம் பதினாறாம் தேதி சூரியனோட பயிற்சி நடக்கும். இருபத்தி ரெண்டாம் தேதி புதன் வக்ரமாய் கடக ராசிக்கு வந்துடுவார். இருபத்தி நாலாம் தேதி இந்த மாதம் இருபத்தி நாலாம் தேதி சுக்கிரனோட பயிற்சி நடக்கும். இருபத்தி ஆறாம் தேதி செவ்வாயோட பயிற்சி நடக்கும். எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். மகர ராசி நேயர்களுக்கு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். ஏன்னா ஏழரை சனியோட கடைசி பகுதியில் இருக்கீங்க. மகர ராசி நேயர்களுக்கு பாத சனி போயிட்டு இருக்கு இப்போ, சரிங்களா? இருந்தாலும் உங்களுக்கு குடும்பத்துல பிரச்சனை, பண பிரச்சனை, மனக்குழப்பத்தில் இருக்கீங்க, ஒரு வளர்ச்சி இல்லாமல் இருக்கீங்க. ஆனால் இந்த மாதம் எப்படி இருக்குன்னு பார்த்தோம்னா உங்களுக்கு நல்லா இருக்கு உங்களுக்கு, சரிங்களா? சில கிரகங்கள் அமைப்பெல்லாம் உங்களுக்கு சாதகமாக இருக்கிறதுனால பாசிட்டிவாக இருக்கு உங்களுக்கு. ராசிநாதன் வக்ரமாக இருக்கிறது தப்பு தான். ராசிநாதன் வக்ரமானாலே மனக்குழப்பம் வரும். மகர ராசினியர்கள் குழம்பி போயிருக்கீங்க, என்ன பண்ணுறது தெரியாமல் குழம்பிட்டு இருக்கீங்க. ஏன்னா ராசிநாதன் வக்ரமாக இருக்கார். குடும்பத்தில் பிரச்சனை உங்களுக்கு போயிட்டு இருக்கு, பண பிரச்சனை போயிட்டு இருக்கு. நீங்கள் பேசினாலே பிரச்சனை தான், வாயை திறந்தாலே பிரச்சனை தான் உங்களுக்கு. நல்லது பண்ணுறீங்க, ஆனால் கெட்ட பேர் வாங்கிட்டு இருக்கீங்க. இப்படிதான் உங்கள் வாழ்க்கை போயிட்டு இருக்குங்க. ஆனால் குருவோட பார்வை உங்கள் ராசி மேலே விழுகிறது ஒரு ப்ளஸ் பாயிண்ட் தான் உங்களுக்கு. உங்களுக்கு நல்லா இருக்குங்க இந்த மாதம், சரிங்களா? ஏன்னா உங்களுக்கு பாருங்க, மூணாம் இடத்துல ராகு இருக்காரு. வருட கிரகங்களும் உங்களுக்கு சாதகமாக இருக்காரு. ராகு நல்லா இருக்காரு. கேது வந்து பார்த்தீங்கன்னா ஒன்பதுல இருக்காரு, அதுவும் குருவோட பார்வையில் இருக்காரு. இதெல்லாம் உங்களுக்கு சாதகமாக தான் இருக்கு. சமாளிப்பீங்க. ஜாதகத்தில் மட்டும் நல்ல தசாபுத்தி எல்லாம் நடந்துச்சுன்னா இந்த மாதம் நீங்கள் கொடுத்து வச்சவங்கன்னு அர்த்தம். நிறைய நல்ல விஷயம் நடக்கும். ஒரு சில பேர் கஷ்டப்பட்டிருக்கவங்களுக்குலாம் பாருங்க, ஆறாம் அதிபதி எட்டாம் அதிபதி பாவ கிரகங்கள் சம்பந்தப்பட்ட தசாபுத்தி நடந்துட்டு இருக்கவங்க தான் மகர ராசி நேயர்கள் ரொம்ப ரொம்ப கஷ்டப்படுறாங்க. ஆனால் இந்த மாதம் பாருங்க, நல்ல ஒரு மாதமாக இருக்கும். மூணாம் இடம் முயற்சி ஸ்தானத்துல ராகு இருக்கிறது. முயற்சியை தூண்ட வைப்பார் உங்களை. தன்னம்பிக்கை உங்களுக்கு அதிகமாக உங்களுக்கு இருக்கும். தைரியம் அதி தைரியம் வரும் உங்களுக்கு. மனசுல தெம்பு கிடைக்கும். ஒரு உத்வேகத்தோட இந்த மாதம் செயல்பட போறீங்க. நல்லா இருக்கு இந்த மாதம், சரிங்களா? அது அஞ்சாம் இடத்துல குரு, அற்புதமான அமைப்பு. உங்களுக்கு நாலாம் அதிபதியோட சேர்ந்திருக்கார். நாலாம் அதிபதியோட குரு சேர்ந்தா என்ன நடக்கும்? கடனுடனே வாங்கியாச்சு இந்த மாதம் நீங்க வீடு வாங்கிடுவீங்க. ஒரு சில பேர் நிலம் வாங்கிடுவீங்க. வீடு ஆல்ட்ரேஷன் இடிச்ச வீட்டை இடிச்ச ஆல்ட்ரேஷன் பண்றது, அது வந்து வாகனம் வாங்குறது, இதெல்லாம் உங்களுக்கு நல்லா இருக்கு. ஏன்னா நாலாம் அதிபதி செவ்வாய் அஞ்சாம் இடத்துல உட்கார்ந்துருக்காரு. குருமங்கள யோகம்னு சொல்லுவாங்க. அப்ப அந்த அஞ்சாம் இடங்கிறது பூர்வ புண்ணியஸ்தானம், அதிர்ஷ்டஸ்தானம். ஒன்பது அஞ்சாம் இடம் அதிர்ஷ்டஸ்தானம். அஞ்சாம் இடம் ஒன்பதாம் இடம்லாம் பாருங்க அதிர்ஷ்டஸ்தானம். அந்த இடத்துல வந்து நாலாம் அதிபதி இருக்கார். சொத்து வாங்கக்கூடிய நல்ல ஒரு மாதம் இந்த மாதம். படிக்கக்கூடிய மாணவர்கள் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு ரொம்ப அற்புதமா இருக்குங்க. நல்லா இருக்கும், நல்லா படிப்பீங்க. சின்ன சின்ன குழப்பம், ராசிநாதன் சனி வக்ரமா இருக்கிறதுனால மகர ராசி நேயர்களுக்கு சின்ன சின்ன குழப்பம் போயிட்டு தான் இருக்கு. இருந்தாலும் குரு பார்க்கறதுனால உங்களால நிச்சயமா சமாளிக்க முடியும்.
இந்த மாதம் நல்லா இருக்கும். முயற்சி பண்ணுங்க. நீங்க என்ன நினைச்சீங்களோ முயற்சி பண்ணுங்க, நடக்கும் இந்த மாதம். சரிங்களா? அதுவும் அஞ்சு அஞ்சாம் இடங்கிறது குழந்தைக்கு உண்டான இடம். பூர்வீக சம்பந்தப்பட்டதெல்லாம் அஞ்சாம் இடம் தான். புத்திரஸ்தானம். அந்த அஞ்சாம் இடத்துல குரு இருக்கார். புத்திரஸ்தானாதிபதி புத்திரஸ்தானத்தில் இருக்கார். குழந்தை பாக்கியம் கிடைக்கக்கூடிய நல்ல ஒரு மாதமா உங்களுக்கு இருக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பூர்வீக சொத்து, ஒரு சில பேர்த்துக்கு இந்த மாதம் பூர்வீக சொத்து கிடைச்சிரும். நல்லா இருக்குங்க. இதெல்லாம் உங்களுக்கு பாசிட்டிவாக தான் இருக்கும். உங்களுக்கு தெய்வ அனுகிரகம் கிடைக்குங்க. ஏன்னா ராசியை குரு பார்க்குறார். குருங்கிறது பூமியை விட பெரிய கிரகம். அந்த பிளானட் குரு வந்து பாருங்க உங்க ராசி பார்த்துட்டு இருக்காரு. தெய்வம் உங்களை காப்பாத்திட்டு இருக்கு. கடவுள் உங்களை ஆசீர்வதிச்சுட்டு இருக்காரு. கடவுள் உங்களை காப்பாத்திட்டு இருக்காருன்னு அர்த்தம். ஏழரை சனி கடைசி பகுதியில் தான் இருக்கீங்க. அடுத்த வருஷம்லாம் கம்ப்ளீட்டா உங்களுக்கு ஏழரை சனி முடிஞ்சிடும். ஆனா இந்த குரு பயிற்சி நடந்த குரு பயிற்சியை உங்களை சமாளிக்க வச்சுட்டு இருக்காருங்க. கவலைப்படாதீங்க. மனசுல ஒரு தைரியம் இந்த மாதிரி கிடைச்சிரும். கவலைப்படாதீங்க. மனசுல குழப்பம் இருந்தவங்களுக்கெல்லாம் சின்ன சின்ன குழப்பம் இருக்கும், பெரிய அளவுக்கு போயிடாது. சரிங்களா? குரு உங்களை காப்பாற்றுவார், பயப்படாதீங்க. சூரியன் எட்டாம் அதிபதி சூரியன் எட்டாம் இடத்துக்கு வந்துடுறார். அது உங்களுக்கு பெருசாக பாதிப்பு இருக்காது, பெரிய பாதிப்பு கொடுத்துட மாட்டார். கேது வந்து பாருங்க ஒன்பதாம் இடத்துல இருக்கார், குருவோட பார்வையில் இருக்கார். நாங்கள் வெளியூர் போகணும்னு நினைச்சோம் சார், வெளிநாடு போகணும்னு நினைச்சோம், எதுவுமே நடக்க மாட்டேங்குது, எல்லாமே தடங்களாக போயிட்டு இருக்கு. என்ன காரணம்னே தெரியல, ஏதோ ஒன்று தடங்களாக வந்துடுது. ஒன்று நினை நாங்கள் நினைச்சா நடக்கிறது வேற மாதிரி போயிட்டு இருக்கு. ஆனால் இந்த மாதம் தடங்கள் நிவர்த்தியாக போகுது, தடங்கள் உடைய போகுது இந்த மாதம். ஏன்னா ஒன்பதாம் இடத்தை குரு பார்க்குறாரு, அதிர்ஷ்டம் கிடைக்கும். அப்பாவுக்கு உங்களுக்கு இருந்த அந்த பிரச்சனை விலக போகுது. அப்பாவோட பூர்வீக சொத்து, முன்னோர் சொத்து கிடைக்க போகுது உங்களுக்கு. திடீர் அதிர்ஷ்டம் உங்களுக்கு கிடைக்குங்க, கவலைப்படாதீங்க. வேலை இல்லாமல் இருக்கவங்களுக்கு இந்த மாதம் வேலை கிடைச்சிரும். பணப்பற்றாக்குறை கொஞ்சம் கொஞ்சமாக விலகும் இந்த மாதம். பணப்பற்றாக்குறை கொஞ்சம் கொஞ்சமாக விலகும். கடன் அடைக்கக்கூடிய வாய்ப்பு உருவாகும் இந்த மாதம். கடன் வாங்கியிருக்கீங்களா? எவ்வளோ பேர் மகர ராசினிகள் கடன் வாங்கியிருக்கீங்க. வட்டி கட்ட முடியாமல் வட்டி கட்டுறதுக்கு இன்னொரு இடத்துல கடன் வாங்கி, அங்கே அடைக்கிறதுக்கு இன்னொரு இடத்துல கடன் வாங்கி, வாழ்க்கை அப்படி தான் போயிட்டு இருக்கு. வாழ்வா சாவாங்கிற மாதிரி தானே உங்கள் வாழ்க்கை போயிட்டு இருக்கு. அது எல்லாமே இந்த மாதம் கொஞ்சம் கொஞ்சமாக நிவர்த்தி ஆகும். படிப்படியாக நல்லா இருக்க போறீங்க, படிப்படியாக முன்னேற போறீங்க. இப்போ ஒன்பதாம் இடத்துல கேது இருக்கிறது படிக்கக்கூடிய மாணவர்கள் நல்லா இருக்கும். குரு பார்வை இருக்கிறதுனால தூர பிரயாணம் அதெல்லாம் உங்களுக்கு சக்ஸஸ் ஆயிரும். உங்களுக்கு சொத்து வாங்குறது, இடம் வாங்குறது, இதெல்லாமே உங்களுக்கு நல்ல ஒரு மாதம் தான். அதுக்குண்டான மாதம் தான் இந்த மாதம். உங்களுக்கு புதன் வக்ரமாயி இவர் பாருங்க, ஒரு ராசிக்கு வந்து புதன் ஆறு மற்றும் உங்களுக்கு ஆறு மற்றும் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்பதாம் அதிபதி அவர் வந்து ஏழாம் இடத்துக்கு வந்து வக்ரமாயிடுறார். ஏழாம் இடத்துக்கு வந்து வக்ரமாகிறாரு. அது பெரிய அளவுக்கு பாதிப்பு கொடுத்துட மாட்டார். சரிங்களா? புதன் வக்ரமாக இருக்கிறதுனால ஒன்பதாம் அதிபதி வக்ரமாகிறார். ஒன்பதாம் இடத்துக்கு குரு பார்க்கறதுனால தந்தையோட ஆரோக்கியத்தில் சின்ன சின்ன பாதிப்பு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஆனால் பெரிய அளவுக்கு பிரச்சனை கொடுத்துறாரு. சரிங்களா? இருபத்தி ஆறாம் தேதி செவ்வாய் உங்க ராசிக்கு பாருங்க, செவ்வாய் நாலாம் அதிபதி ஆறாம் இடத்துக்கு போறார். ஆறாம் இடங்கிறது என்ன? நோய், கடன், நோய், எதிரி, வம்பு வழக்கு, இதெல்லாமே ஆறாம் இடம் தான். அப்ப அந்த இடத்துல செவ்வாய் இருக்கார்.
அப்போ அந்த இடத்துல செவ்வாய் இருக்கிறன்னா கடன் இல்லாத வாழ்க்கையை உருவாக்கி கொடுத்துருவார், நோய் இல்லாத வாழ்க்கையை உருவாக்கி கொடுத்துருவார். எதிரிகள், உங்களுக்கு எதிரி இருந்தால் கூட செவ்வாய் இல்லாமல் பண்ணுவாருங்க, இது நடக்கும். ஏன்னா ஆறாம் இடத்துக்கு செவ்வாய் வர்றார். இந்த மாதம் இருபத்தி ஆறாம் தேதிக்கு அப்புறமெல்லாம் பாருங்க, கோர்ட்டு கேஸ் பிரச்சனையிலேருந்து அவங்க வெளியே வருவீங்க. பூர்வீக சொத்து கோர்ட்டு கேஸ் பிரச்சனை பிரச்சனை எல்லாம் இருந்தவங்க வெளியே வர போறீங்க. எதிரி தொல்லை விலக போகுது. இருபத்தி ஆறாம் தேதிக்கு அப்புறம் உங்கள் வாழ்க்கை மாறும். சரிங்களா? அதாவது எதிர்ப்புகள், கடன், இந்த பிரச்சனைக்கு ஒரு சொல்யூஷன் கிடைக்கும். கடன் வச்சிருந்தவங்களுக்கு கடன் தொல்லை கொஞ்சம் கம்மியாகும். எதிரி தொல்லை, போலீஸ் ஸ்டேஷன், கோர்ட்டு வாசப்படி ஏறி இறங்குனது, அதெல்லாமே இந்த மாதம் இருபத்தி ஆறாம் தேதிக்கு அப்புறம் உங்களுக்கு நிவர்த்தி ஆகும். ஆரம்ப பகுதியே உங்களுக்கு நல்லா இருக்கும், உங்களுக்கு உங்களுக்கு சாதகமாக இருக்குது. உங்கள் ஜாதகத்தை செக் பண்ணிக்கோங்க. சரிங்களா? உங்கள் ராசிக்கு வந்து பதினொன்றாம் இடத்துல லாபஸ்தானத்தை குரு பார்க்குறாரு. பதினொன்றாம் இடமான லாபஸ்தானத்தை குரு பார்க்குறது லாபங்கள் கிடைக்க போகுதுன்னு அர்த்தம், பணம் வரப்போகுதுன்னு அர்த்தங்க. லாபங்கள் கிடைக்க போகுது. உங்கள் ராசியவே குரு பார்க்குறாரு. இல்லை பாசிட்டிவான ஒரு அமைப்பு தான். அதிர்ஷ்டம் கிடைக்கக்கூடிய நல்ல ஒரு உன்னதமான நல்ல ஒரு மாதம் தான் இந்த ஆகஸ்ட் மாதம். மகர ராசி நேயர்களுக்கு இந்த மாதம் நல்லா இருக்கும் உங்களுக்கு. சரிங்களா? என்ன நீங்கள் நட்சத்திரம் பாருங்க, உத்திராடம், திருவோணம், அவிட்டம், இந்த மூணு நட்சத்திரத்துல தான் இருப்பீங்க. என்ன வயசுல இருக்கீங்கன்னு பாருங்க, அது ரொம்ப முக்கியம். ஏன்னா ஒரு சில பேர்லாம் வேலை இல்லாமல் இருக்கீங்க, பண பிரச்சனையில் இருக்கீங்க, கடன் தொல்லை அதிகமாக போயிட்டு இருக்கு. என்ன நட்சத்திர பாதத்தில் பிறந்தீங்க? உத்திராடம், திருவோணம், அவிட்டம், என்ன நட்சத்திரம் நீங்கள்? உங்கள் ஏஜ் என்ன? இனிமேல் என்னென்னலாம் நடக்க போகுது வாழ்க்கையில், என்னென்னலாம் நடக்க போகுது, நீங்கள் என்னென்னலாம் அனுபவிக்க போறீங்க, உங்கள் கர்மா என்ன, நல்ல கர்மால பிறந்திருக்கீங்களா, கெட்ட கர்மால பிறந்திருக்கீங்களா, நடக்கக்கூடிய ஜாதகத்தில் நடக்கக்கூடிய தசாபுத்தி சொல்லணும். பிறப்பு ஜாதகம் ஒரு தனி மனிதனுடைய தனி மனிதனுடைய ஜாதகம் ரொம்ப முக்கியம். இப்போ நவகிரகங்கள் தானே மனுஷனை ஆட்டி படைச்சிட்டு இருக்கு. அப்போ எப்படி போயிட்டு இருக்குன்னு பாருங்க. உங்க வயசு என்ன, என்ன பிளானட்டோட தாக்கத்தில் இருக்கீங்க, என்ன பிளானட்டோட இம்பாக்டில் இருக்கீங்கன்னு பாருங்க, ரொம்ப முக்கியம். உங்க பிறப்பு ஜாதகம், உங்க தனிப்பட்ட ஜாதகம், சுய ஜாதகம் பார்க்கணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா கீழே இருக்க வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்க ஜாதகத்தை அனுப்பிச்சுடுங்க. அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கிங்க. உங்கள் சுய ஜாதகத்தை பார்த்து நம்ம டீப்பாக தெளிவாக நம்ம நூறு சதவீதம் துல்லியமாக அக்யூரேட்டாக பார்த்து தெளிவாக தெரிஞ்சுக்கலாம். என்ன பண்ணலாம், என்ன பண்ணக்கூடாது, எப்போ நல்லா இருப்பீங்க, எப்போ செட்டில் ஆவீங்க, உங்கள் லைஃப் எப்போ மாறும், எல்லாமே அக்யூரேட்டாக பார்த்து தெளிவாக தெரிஞ்சுக்கணும். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் சோதரர் தமிழரசன். இந்த சேனல் பிடிச்சிருந்தா உங்கள் நண்பருக்கு உறவினருக்கும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க, ஆளுங்கிற ஆப்ஷன் இருக்கும் அதையும் சூஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற பதிவுகள் எல்லாமே உங்களை வந்து சேரும். நன்றி, வணக்கம்.